அம்மா, என்ன பண்ணியிருக்கீங்க?
ஆமாம்மா,
எண்ணெய் விட்டு?
எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். இன்றைக்கி கதம்ப சட்னி பண்ண போகிறேன்.
ஓ! கதம்ப சட்னிக்காக எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டிருக்கீங்க.
உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேம்மா.
ம்.
அடுத்து இது கொஞ்சம் வதங்கட்டும், சரியா?
ஓகே.
இந்த சட்னி வந்து நம்ம தோசை, இட்லி, குழிப்பணியாரம், ஊத்தாப்பம் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும்.
ஆ. ஆ. இந்த கதம்ப சட்னி.
ஆமாம்,
ஓ! இதுக்கு என்னென்ன போடணும்?
இந்த பாரு, இங்கே வச்சுருக்கேன் பாரு.
ம்.
ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு, கொஞ்சமாக தேங்காய், கருவேப்பிலை, வரமிளகா நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி, அப்புறம் ஒரு தக்காளி, அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி.
ஆ. ஓகே. ம். ம்.
நான் போடும்போது காமிக்கிறேன். இந்த பாரு, இது நல்லா வறுபட்டுருச்சு.
ஓகேம்மா. ஆ.
இப்போ நாம் வெங்காயம் போட்டுக்கலாம்.
ம்.
பெரிய வெங்காயம் தான்,
ஓகே.
சின்ன வெங்காயம் வேணாலும் போட்டுக்கலாம். நான் பெரிய வெங்காயம் தான் போட்டேன். பத்து பல் பூண்டு.
சின்ன வெங்காயம் போட்டா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டா இருக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் கருவேப்பிலை, நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் நல்லாவே போட்டுக்கலாம், சரியா?
ஓகே. ஓகே. ஆ.
வரமிளகா நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு ஏழு எட்டு போட்டிருக்கேன்.
ஓகே.
அது கொஞ்சம் காரம் கம்மி.
ம். இப்ப இது நல்லா வறுபடணும் இல்லையாம்மா?
ஆமாம் ஆமாம், பெருங்காயம் இருந்தால் நம்ம எண்ணெயிலேயே பெருங்காயம், கட்டி பெருங்காயம்னா போட்டுக்கலாம்.
ஓகே. ம்.
நான் தூளுங்கிறதுனால அரைக்க போகும்போது போட்டுப்பேன்.
ஓ! கட்டி பெருங்காயம்னா நம்ம அப்படியே போட்டுக்கலாம்.
ஆமாம், எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம்.
இந்த கதம்ப சட்னி இட்லி.
இட்லி, தோசை, அப்புறம் கு குழிப்பணியாரம், ஊத்தாப்பம் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும்.
ஓ! Okay, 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 okay.
டேஸ்டியாக Combination நல்லா இருக்கும். நம்ம பண்ணி சாப்பிடலாம்.
நீங்களும் இத பார்த்து பண்ணுங்க.
பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்க.
சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா ஒரு சப்ஸ்கிரைபரும் வர்றதில்ல.
நீ வந்து சப்ஸ்கிரைபர் வரல வரல வருத்தப்படாத.
ஆ.
நம்ம மேலே அக்கறையாக அன்பாக இருக்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்க நமக்கு எவ்வளோ நல்லதெல்லாம் சொல்லி தர்றாங்க, போதும்.
ம். ஆமா. ஆமா, ஆமா.
அதுவே சப்ஸ்கிரைபர் வந்து இதில் நமக்கு எதுவும் பெருசாக வரப்போகிறதில்ல.
நல்ல உறவுகள் கிடைச்சிருக்கு.
நல்ல உறவுகள் கிடைச்சிருக்காங்க நம்ம மே
அது லேட் ஆனாலும் லேட்டா நல்லவங்களா வந்து சேரட்டும் இல்லையா?
ஆமாம், அது போதும் நமக்கு.
ஓகேம்மா.
இன்னும் அந்த மாதிரி கிடைச்சாலே போதும். இந்த மாதிரி நமக்கு அட்வைஸ் கொடுக்குறவங்களே.
ஓகே. இப்ப நல்லா இதெல்லாம் வறுபட்டுருச்சு இல்லையாம்மா?
ஆமாம், ரொம்ப வதக்கணும்னு இல்லை, ஓரளவு வதங்கினா போதும்.
ம். ம்.
தக்காளி போட்டிருக்கேன்.
ம்.
தக்காளியும் புளியும் போட்டுருவோம்.
ஓகே.
கொஞ்சம் ஒரு வதக்க வதக்கிட்டோம்.
ஆ.
அப்புறமா தேங்காய் போட்டுட்டு கடைசியாக கொத்தமல்லி போடணும். கொத்தமல்லி தழை.
கொத்தமல்லி தழ.
ஆமாம், கொஞ்சம் உப்பு எடுத்து கொடுக்குறியா?
ஓகேம்மா.
கொஞ்சம் தக்காளி வறுபட உப்பு போட்டுக்கலாம்.
ஓகேம்மா. இது போட்டதே போதுமா? இல்ல மறுபடியும் போடுவீங்க இல்லையா?
போ போதும்.
ம்.
நான் நான் நல்லாவே போட்டுட்டேன், போதும்.
ஓகே, ஓகே, ஓகேம்மா.
இப்போ இது எல்லாமே வறுபட்டுருச்சு இல்லையாம்மா?
ஆமாம்மா.
ம்.
அப்போ கொஞ்சமாக தேங்காய் போடுறேன்.
ஓகே ஓகே.
ஆ ஒரு கொஞ்சமாக இவ்வளோ போட்டால் போதும்.
ம்.
துருவுனதுன்னா இல்லைன்னா நாலு கீத்து அதை போட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி நம்ம இதோடையே போட்டுக்கலாம், தண்டோடையே போட்டுக்கலாம்.
ஓகே. ம் ம். போட்டுக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
இந்த கதம்ப சட்னிக்கு இது இது இல்லை.
இது எல்லாம் ஒரு வதக்கு வதக்கிட்டு
ஆ
பெருங்காய தூளுன்னா போட்டு அரைச்சிடணும்.
ஆ. ஓ.
கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும், நம்ம நைஸாக அரைக்கக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ.
கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி தாளிக்கணும்னு அவசியம் இல்லை.
ம். அப்படியே வச்சுக்கலாம் நாம்.
ஆமாம், தாளிக்கணும்னு அவசியம் இல்லை. சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும்.
இப்போ இது இது பண்ணுறீங்க.
ஆமாம்மா.
ஓகே
கொஞ்சமாக பெருங்காயம் போடுறேன் பாருங்க, தூள்
ஓகே. ம்.
போதும், அவ்வளோதான். உப்பு ஏற்கனவே நிறையவே போட்டுட்டேன், போதும்.
அவ்வளோதான். ஓகே.
இதை கொஞ்சம் ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம ஆற வச்சு அரைச்சிட்டு காமிக்கிறேன்.
ஆ. ஓகேம்மா. அரைச்சிட்டிங்க இல்லையாம்மா?
ஓ, அரைச்சாச்சுமா.
ஆ
இந்த மாதிரி பண்ணி தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். சுட சுட இட்லிக்கு தோசைக்கு.
ஆ. சாப்பிட்டீங்கன்னா எப்பவும் சாப்பிட்றத விட இன்னும் ஒரு தோசை, ரெண்டு தோசை, ஒரு இட்லி, ரெண்டு இட்லி சூப்பராக இருக்கும்.
ஆமாம், சூப்பராக. கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணி பாருங்க இந்த சட்னியை மறக்காமல். ஆமாம்,
எனக்கு இந்த சட்னி ரொம்ப ஃபேவரேட்டான சட்னி.
ரொம்ப ஆமாம், உனக்கு பிடிக்கும்.
அதனால் நீங்களும் மறக்காமல் இந்த கதம்ப சட்னியை பண்ணி பாருங்கள்.
பண்ணி பாருங்க.
இதோ இப்போ தோசைகள் வச்சாச்சு.
ஆமாங்க, நீ இது எல்லாம் கையில் வலிச்சு போட்டுட்டோம்.
தோசை சுட சுட சாப்பிட போகிறேன்.
ஆமாம் ஆமாம்
இது ஆனால் கொஞ்சம் இதாக ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது.
ஆமாம், கொர கொரப்பாக அரைச்சா போதும்.
ஸோ நீங்களும் இதே மாதிரி கதம்ப சட்னியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட்
நம்ம சேனலை சப்போர்ட் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you thank you.
இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.